கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் தளி ஊராட்சி தளி பிடிஓ ஆபீஸ் பக்கத்திலேயே நாங்கள் பிடிஓ ஆபீஸ் பக்கத்திலே நின்று ரெண்டு பிடிஓ சுபாராணி ஒரு பிடிஓ இருக்காரு, பாலாஜி ரெண்டு பிடிஓ இருக்கு, என்ன பார்க்குறான்னு தெரியல. ஆனா பன்னெண்டு மாத காலமா இந்த பிடிஓ ஆபீஸ் பக்கத்துல வந்து கழிவுநீர் ரோடு மேல ஒரு சாக்கடை தண்ணி வருது, இதை சுத்தம் செய்யுங்கன்னு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே நாங்க பன்னெண்டு மாசம் மனு கொடுக்குறோம். ஆனா எந்த நடவடிக்கை இல்லை. இது தளி வந்து தளி தொகுதிக்கு தலைநகர். இந்த தலைநகர் பக்கத்துல காம்பவுண்ட் பக்கத்துல இந்த சாக்கடை தண்ணி இப்படி இருக்கும்போது தளி ஒன்றியம் முழுக்க இவங்க அதிகாரிங்க என்ன அலுவலக வேலை பார்க்கறாருன்னு நம்ம ஒரு கோரிக்கை தெரிவிக்கிறோம். இது இல்லாத பிடிஓ வருவாரு போவாரே தவிர ஏதோ எப்போ வருவாரு எப்போ வருவாரு தெரியாது. இது பன்னெண்டு மாசம் மனு கொடுத்து கூட ஒரே ஒரு நாள் வந்து அந்த சாக்கடை தண்ணி அகற்றம் செய்யறதுக்கு இந்த பிடிஓ கையில் அப்படின்னு இவருக்கு என்னத்துக்கு இங்க வந்து இங்க வேலை பார்க்கறதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதுக்கு நாங்க என்ன பண்றோம்னா இந்த சாக்கடை தண்ணிக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க வந்து ஆபீஸ் பூட்டு போட்டு வெளியில உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கான தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ரெடியா இருக்குது அப்படின்னு சொல்லி மேற்கு மாவட்ட செயலர் கணேஷ் ரெட்டி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிகாரிங்க என்ன சொல்றாங்க?
அதிகாரி சொன்னா இன்னைக்கு நாளைக்கு மேலுக்கு அனுப்புறீங்க, நாங்க பேப்பர் என்ன மேலுக்கு என்ன எது வரையும் போயிருக்குதுன்னு தெரியாது. மேல என்ன எது வரையும் போயிருக்குதுன்னு மேலுக்கு என்ன எது வரையும் போயிடல, சந்திரமண்டலுக்கு என்ன போய் இதுல சேட்டலைட் எல்லாம் கொண்டு வரணுமா இங்க அப்படின்னு ஒண்ணுமே தெரியாம தளி பிடிஓ ஆபீஸ்ல வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஒரு மோசமான பிடிஓ ஆபீஸ் தளி பிடிஓ ஆபீஸ் தான். இந்த மாதிரி ஒரு ஆபீஸ் இதுல இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட மோசமான அதிகாரி எந்த ஆபீஸ்ல இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம்.